அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் அடுத்தடுத்து பல முக்கிய தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கும் சூழலில் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சிக்கல்கள் குறித்து விவரிக்கிறார் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜாராம்.
குழந்தைகளும் வந்து நான் வந்து அவங்கள குறை சொல்லலை. அந்த பெண் குழந்தை வந்து ஹாஸ்டல் தங்கி படிக்கிறாங்க. அவங்க ஏழே முக்கால் மணிக்கு அந்த இடத்துல பேசியிருந்ததும் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு அது ஒரு காரணமாகும். அப்படி அவங்க பேசியிருந்ததுனால தான் அதை பயன்படுத்திக்கிட்டான் இந்த சமூக விரோதி. அதனால் அவங்களும் உஷாராக இருக்கணும். பெற்றோர்களும் தன் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த வார்டன் அவங்க தான் பொறுப்பு. அந்த குழந்தைங்க அங்கே படிக்கிறாங்க, தங்கி படிக்கிறாங்கன்னா அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. இந்த கல்வி நிலையம், அதாவது அந்த அண்ணா பல்கலைக்கழகம், அவங்க வந்து சரியான முறையில் இதில் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. இதுக்கப்புறமாவது விழிச்சுக்கணும். இது மாதிரி ஒரு சம்பவம் மேற்கொண்டு நடக்கக்கூடாது. காவல் நிலையங்களில் ஒரு காவலர் இதுக்காக நியமிக்கப்பட்டிருப்பாங்க. மேக்சிமம் பெண் காவலர் தான் இருப்பாங்க. அந்த காவல் நிலையத்தில் பதிவாகக்கூடிய முதல் தகவல் அறிக்கையை அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட டியூட்டி. இதில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போக்சோ சட்டத்தில் பதிவு பண்ணக்கூடிய வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகளெல்லாம் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து தகவல் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்கள் இவங்க பேரெல்லாம் வந்து எக்காரணத்து கொண்டு வெளியிடக்கூடாது அப்படின்னு. இதில் அப்லோட் பண்ணதில் நேற்று கமிஷனர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஐபிசி இந்தியன் பீனல் கோட் அப்படிங்கிறது இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுலேருந்து, அதாவது லார்டு மெக்காலே அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட அந்த ஐபிசி இந்தியன் பீனல் கோடு, அந்த சட்டத்தை வந்து கடந்த ஆண்டு வந்து மாற்றிட்டாங்க, கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கு பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள செக்ஷன் இதில் உள்ள செக்ஷன் வெவ்வேறாக இருக்கும். தண்டனைகள் அது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், சில இதில் குறைக்கப்பட்டிருக்கும். நடைமுறைகள் அதுக்கு தனியாக சிஆர்பிசி இருந்து அதுக்குள்ள அந்த சட்டத்தையும் மாற்றிருக்காங்க. இதில் வந்து அந்த செக்ஷன் ஐபிசி செக்ஷனில் வந்து இந்த இந்தந்த செக்ஷன்லாம் வந்து பிளாக் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி எஃப்ஐஆர் பதிவு பண்ணையில் அதை அப்லோட் பண்ணையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகளை வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. அப்படி பிளாக் பண்ணுறது வந்து இப்போ ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்ஸாக மாறுச்சு, அதனால் அதில் வந்து தொழில்நுட்ப பிரச்சனை, நாங்கள் பிளாக் பண்ணதுக்கு முயற்சி பண்ணோம், அதுக்கு முன்னாடி அது வந்து வெளியாயிடுச்சு, அதை யாரோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டாங்க, அது எடுத்தது பிரிண்ட் அவுட் எடுத்து வெளியிட்டது தவறு, அது வேறு விஷயம், அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நடந்தது வந்து மனித தவறு, ஹியூமன் எரர். அதாவது அப்லோட் பண்ண காவலர் அதை பிளாக் பண்ணாமல் விட்டுட்டாங்களா இல்லை தொழில்நுட்ப கோளாறா அப்படிங்கிறத ஒரு விசாரணை பண்ணணும். நிச்சயமாக அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பெரிய கம்பெனி, தனியார் கம்பெனியை கொண்டு வந்து அவங்க மூலமாக அதை ஆராய்ஞ்சு இதில் வந்து என்னதான் நடந்திருக்கு, ஹியூமன் எரரா இல்லைன்னா தொழில்நுட்ப கோளாறா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஹியூமன் எரர் இருந்தால் அவங்க மேலே டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் நிச்சயமாக எடுக்கணும். ரெண்டாவது, அந்த பெண் வந்து அந்த எதிரியால், அதாவது அந்த குற்றம் சாட்டப்பட்ட ரவுடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போது இன்னொரு விதமாக இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக இதுக்கு வந்து மனித உரிமை ஆணையம், மகளிர் ஆணையம், இந்த பெண்ணே கூட அவங்க சுயமோட்டாவாக ரெண்டு பேரும், அதாவது மனித உரிமை ஆணையமும் சரி மகளிர் ஆணையமும் சுயமோட்டாவாக விசாரித்து கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்கலாம். இந்த பெண்ணே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறையில் புகார் கொடுக்கலாம். நிச்சயமாக அதை விசாரிக்க சொல்லுவாங்க. இவங்களும் விசாரித்து தகவல் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதன் பேர் நடவடிக்கை எடுக்கப்படும் நம்புகிறேன்.